கனடாவில் பனிப்படர்ந்த பகுதிகளில் நடமாடுவதை தவிர்க்குமாறு பொதுமக்களுக்கு டொரண்டோ போலீசார் அறிவுறுத்தல் வழங்கியுள்ளனர். பனிப்படர்ந்த பகுதி ஒன்றில் வாகனம் வீழ்ந்ததில் பெண்ணொருவர் உயிரிழந்திருந்தார். ஆஸ்பிரிட்ஜ் விரிகுடா பகுதியில் இந்த சம்பவம் இடம்பெற்றிருந்தது. பனிக்கட்டிகள் உறுதியானவை போன்று தென்பட்டாலும் அவற்றில் ஆபத்து அதிகம் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பனிப்படலம் எவ்வளவு சரிவானது என்பதை அறிந்து கொள்ளாது அதன் மேல் நடமாடுவது, வாகனம் செலுத்துவது மிகவும் ஆபத்தானது என போலீசார் சுட்டிக்காட்டியுள்ளனர். பனி விளையாட்டுகளில் ஈடுபடும் போது மிகுந்த அவதானத்துடன் செயற்படுமாறும் டொரண்டோ போலீசார் பொதுமக்களுக்கு அறிவுறுத்தல் வழங்கியுள்ளனர். ஆபத்து ஏற்பட்டால் உடனடியாக தொள்ளாயிரத்து பதினொன்று என்ற எண்ணுக்கு அழைப்பு எடுக்குமாறு போலீசார் அறிவுறுத்தியுள்ளனர்.